ஒருவர் மீது குற்றம் சுமத்திட்டாங்க, ஆனா அவர் மீது தவறே இருக்காது. இதை எடுத்து சொல்ல ஒரு வழக்கறிஞரை நாம நாடுவோம். அதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுத்து தான் ஆகணும். சிலருக்கு பணம் இல்லை அப்படின்றதுனால கூட தண்டனையை அனுபவிக்கிறாங்க. ஆனா வழக்கறிஞர் இல்லாம நீதிமன்றத்துல வழக்குகளை பதிவு செய்ய முடியுமா? அல்லது குற்றம் சாட்டியவர்கள் அவர்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்றதை நிரூபிக்கிறதுக்காக அவருக்கு அவரே வாதாட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வாதாட முடியும். வழக்கறிஞர் வைத்துதான் வாதாட வேண்டும் என்ற எந்த ஒரு சட்டமும் இல்லை. இன்னும் ஒரு சில சட்டத்துல வழக்கறிஞரே அவசியம் இல்லை. இதுக்கு நேரடியா நீதிமன்றத்துல பெட்டிஷனும் தாக்கல் செய்யலாம். அதுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என்ற சட்டத்தில் கன்சியூமர் ரைட்ஸ் வயலேஷன் கீழ் இது இருந்தா உரிய படிவத்துடன் நீதிமன்றத்தில் செலுத்த வேண்டிய கட்டணத்தை செலுத்தி யார் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரோ அவரே அவருடைய வழக்குகளை வாதாடி கொள்ள முடியும். இது மாதிரி கன்சியூமர் கேஸ் இல்லாம சொத்து சம்பந்தப்பட்ட சிவில் வழக்குகளையும் வாதாடி கொள்ள சட்டத்துல இடம் இருக்கு. ஒருவேளை யாருக்காவது வழக்கறிஞர் வைத்துக்கொள்ள வசதி இல்லை அப்படின்னா சட்டப்பணிகள் ஆணையம் குழு மூலமா வழக்கறிஞரை பெற்றுக்கொள்ளும் வசதியும் இருக்கு. அந்த வழக்கறிஞருக்கான செலவை அரசே ஏற்றுக்கொள்ளும்.